Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பரோட்டா is an emotion சொல்கிற அளவுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச பரோட்டாவை வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் முட்டை பால் எதுவுமே சேர்க்காம தான் செய்ய போகிறேன். பாருங்க, இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பரோட்டா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மாவை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் நிறைய சேர்த்து ஊற வைக்கும் போது தான் உங்களுக்கு நல்லா பரோட்டா தேய்க்கும் போது சாஃப்டாக மெல்லிசாக வரும். அதனால கொஞ்சம் நிறையவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நான் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுக்கிறேன். இப்போ மூணு மணி நேரம் கழித்து மாவு நல்லாவே ஊறி வந்திருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதை லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம நல்லா பிசைஞ்சிருக்கோம், அதனால இது ரொம்ப சாஃப்டாக வரும். பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் பிசையும் போது உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு விரிசல்லாம் எதுவும் இல்லாமல் சூப்பராக வரும், பால்ஸ் பால்ஸாக. எல்லா மாவையும் எடுத்தாச்சு. நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மாவு எடுத்தேன். அதில் எனக்கு அஞ்சு பரோட்டா வாக்கில் வந்துச்சு. இதுக்கு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை எந்த அளவுக்கு நீங்கள் கையால் ப்ரெஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பூரி கட்டையால் தேய்க்கிறதா இருந்தாலும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் கையில் இந்த மாதிரி தட்டும் போதே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். ஏன்னா நம்ம நாலு மணி நேரம் ஊற வச்சதுனால இந்த மாதிரி தட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி லேசாக வரல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி தட்டிக்கோங்க, சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம எடுத்து ரவுண்ட் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு பரோட்டா வீசவே தேவையில்லை, இந்த மாதிரி தட்டி எடுத்தாலே போதும். இப்போ எல்லா மாவையும் நான் எடுத்துட்டேன். இதையும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டு எடுத்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். நீங்கள் ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக பண்ணுங்கள். அதே மாதிரி திருப்பி திருப்பி போட்டும் பண்ணாதீங்க, ஒரே சைடாக வச்சு பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லேயர் லேயராக சூப்பராக கிடைக்கும்.
இப்போ நான் ப்ரெஸ் பண்ணியாச்சு. நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பரோட்டாவை வச்சிடலாம். பரோட்டா நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவாக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லா வெந்து வரும். பாருங்க, இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக பரோட்டா ரெடி ஆகிட்டு. என்ன தான் கல்லில் போட்டு எடுத்தாலும் அதை அடிக்கும்போது தான் பரோட்டாவில் உள்ள டேஸ்ட்டே வரும். அதே மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே சூப்பராக இருக்கும். நம்ம முட்டை பால் எதுவுமே சேர்க்கலாம், ஆனால் சாஃப்டாக சாப்பிடும்போது கடைகளில் வாங்குற மாதிரியே இருக்கும். பரோட்டா ஹெல்த்தி இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எப்போவாவது ஒரு டைம் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் குழந்தைங்களுக்கு வீட்லேயே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.